பீப்புள்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆன்லைனில் சம்பாதிக்கிறது எப்படி. இதுக்கு பல வழி இருக்குங்க. அதில் ஒன் ஆஃப் the வழி தான் இந்த கிளிக் சென்ஸ். இன்னும் பல வழி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பின்வரும் வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்கிறோம். இப்போ இந்த கிளிக் சென்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் வெப்சைட், அமெரிக்கன் வெப்சைட். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. அது அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை. நீங்கள் இதில் ஜாயின் பண்ண செய்ய வேண்டியது மூணே மூணு விஷயம் தாங்க. உங்களுக்கு ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வேணும். அப்புறம் அவங்க போடுற பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுக்கு ஒரு bank account and PAN card. இந்தியாவில் பேன் கார்டு மஸ்ட்டுங்க. பேன் கார்டு இல்லாமல் நீங்கள் எந்த ஆன்லைன் ஜாப்பும் பண்ண முடியாது. ஸோ உங்கள்கிட்ட பேன் கார்டு இல்லைன்னா உடனே அதை அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. ஏன்னா பேன் கார்டு எதுக்குன்னா இன்கம் டேக்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு நம்ம நாட்டில். அதனால் பேன் கார்டு ஒரு ஒருத்தர்கிட்டையும் நீங்கள் சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கலனாலும் ஒரு ஒருத்தர்கிட்டையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய விஷயங்க. அப்புறம் ஒரு பேங்க் அக்கௌண்ட். அந்த பேங்க் அக்கௌண்ட் யார் தான் வேணா இருக்கலாம். If suppose நீங்கள் 18 வயசு கீழே இருக்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஸ்கூல் பையனோ இருந்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோட பேன் கார்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை பண்ணலாம். ஆனால் வந்து பேன் கார்டில் இருக்கிற நம்பரும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டும் ரிலேட் ஆகணும். இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க எப்படி வந்து நீங்கள் ஆன்லைனில் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னா, பேபால்னு ஒரு வெப்சைட் இருக்குங்க. அது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க. அவங்க இந்த இன்டர்நெட்லேருந்து உங்களுக்கு பணத்தை அனுப்பும்போது ஒரு சின்ன தொகையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு, அதாவது ஒரு ப்ரோக்கரேஜ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருக்கிற பணத்தை வாங்கி உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு சின்ன கமிஷன் எடுத்துப்பாங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த பேபால் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்னா இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த கிளிக்சென்ஸுன்ற வெப்சைட்டு ஒன்று இருக்குது. இதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டு வெப்சைட்னு சொல்லலாம். ரொம்ப நம்பகத்தன்மையானது. நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கு கண்டிப்பாக காசு வரும். இப்போ பேபால் அக்கௌண்ட்டு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து பேபால் www.paypal.com. இந்த பேபாலில் போயிட்டு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட், ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தனி நபர் தான், தனி நபரை ஆன்லைனில் சம்பாதிக்க போகிறீங்க. அதனால் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுன்னு கொடுங்க. இந்தியா, நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் டேரெக்டாக லாகின் பண்ணிட்டு போயிடுறேன் உள்ள. இந்த லாகின் பண்ணுறது, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, சைன் அப் பண்ணுறது உங்களுக்கே தெரியும். சிம்பிளான விஷயம். அவங்க வந்து இமெயில் ஐடி கேட்பாங்க. அந்த இமெயில் ஐடி வந்து இந்த பேபால்லேருந்து ஒரு வெரிஃபிகேஷன் இமெயில் ஐடி உங்கள் மெயிலுக்கு அனுப்புவாங்க. அந்த மெயில் ஐடியை திருப்பி கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேபால் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். இந்த பேபால் உள்ளே வந்தோடனே உங்கள் அக்கௌண்ட்டை அவங்க வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. Link credit card, mobile number, email confirmed, bank account linked. First வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டியது வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணணும்.
அதாவது உங்களுக்கு ஒரு இமெயில் வெரிஃபிகேஷன் மெயில் அனுப்பியிருப்பாங்க இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேபால் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி கன்ஃபார்ம் ஆகிடும். அதேமாதிரி உங்கள் மொபைல் நம்பருக்கு போட்டிங்கன்னா அந்த மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த ஓடிபியை திருப்பி நீங்கள் அதில் கொடுத்தீங்கன்னா மொபைல் கன்ஃபார்ம் ஆகிடும். லிங்க் டெபிட் கார்டுன்னு கேட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுதாங்க கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா வந்து ரொம்ப இப்போ டெபிட் கார்டுன்னு கேட்பாங்க. கார்டு டைப் இதில் வந்து 3 கார்டு தாங்க யூஸ் பண்ண முடியும். நம்ம நாட்டில் யூஸ் பண்ணுற ரூபேலாம் இதில் யூஸ் பண்ண முடியாது. Visa, American Express, Master Card, Discover இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். உங்கள் address, expiry date, CV save கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்து சேவ் ஆகிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து, அதாவது நீங்கள் போட்ட டெபிட் கார்டோட பேங்க் அக்கௌண்ட் அதை போட்டு இது பண்ணணும். இப்போ என்னோடய அக்கௌண்ட் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது சிஐஎஃப் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த சிஐஎஃப் நம்பரை உங்கள் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும். CIF number, account number ரெண்டுத்தையும் இதில் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எல்லாமே வெரிஃபிகேஷன், நீங்கள் பேன் கார்டு டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு சின்ன அமௌண்ட் அனுப்புவாங்க. அதாவது 1 ரூபா 50 பைசா, 1 ரூபா 10 பைசா, அந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் ரெண்டு அனுப்புவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் புக்கில் பார்த்து இதில் என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டு வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறமேட்டுக்கா ஆன்லைன்லேருந்து யார் உங்களுக்கு உங்கள் மெயிலுக்கு வந்து பணம் அனுப்பிச்சாலும் அந்த பேபாலில் வந்து க்ரெடிட் ஆகிடுங்க. இந்த பணத்தை வந்து நீங்கள் லோக்கல் பேங்க்லேருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ கிளிக்சன்ஸுக்கு வரோம். இந்த சைட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இதில் வந்து இந்த மேலே பார்த்தீங்களா, இதெல்லாம் தாங்க நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வழி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து நான் வந்து $8.8 சம்பாரிச்சிக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 600 ரூவா கிட்ட, எல்லாம் 600 ரூவா வருது, ஒரு 500 ரூவா கிட்ட, 550 ரூபா கிட்ட வந்துருக்குங்க. ரொம்ப ஈஸிங்க. இது வரைக்கும் நான் வந்து ஒரு எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்கேன்னா ஒரு 10-15 நாள் தான் வேலை செஞ்சுருப்பேன். அதுவும் தொடர்ந்துலாம் இல்லைங்க, சும்மா அப்பப்போ வேலை செஞ்சது. அந்த காலேஜ் போகிற பசங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஒரு வீட்டில் வெட்டியாக இருக்காமல் ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்ச மாதிரி இருக்குங்க. அவங்களுக்கும் ஒரு பாக்கெட் மணி கிடச்ச மாதிரி இருக்கும். விவேட்ஸ், இந்த விவேட்ஸ் ஆக்சுவலாக கிளிக்சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு PTC website, paid to click வெப்சைட்டுன்னு நான் பேருங்க. இந்த பிடிசி என்னங்கன்னா, இந்த பிடிசின்னு இந்த ஆடை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பூனை படத்தை கிளிக் பண்ணிங்கன்னா லோடிங் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், 8.8261 இருக்குங்களா. இப்போ நான் இந்த ஆடை பார்த்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஏறுதுன்னு. க்ளோஸ் பண்ணிட்டேன்னா 8.71 8271 மாறிடுது. அதாவது 0.0011% ஏறிடுது. இப்போ எனக்கு ஒரு சர்வே வந்தது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம், இந்த பிடிசி வெப்சைட் பொறுத்த வரைக்கும் இந்த பிடிசி இந்த ஆட் எல்லாத்தையும் நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய ஆஃபர் வரும். இந்த சர்வே என்னென்னு பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சர்வே என்னென்னா, இப்போ எனக்கு ஒரு சர்வே வந்துக்குது. இந்த சர்வேவை நான் கம்ப்ளீட் பண்ணேன்னா எனக்கு வந்து $0.97, அதாவது கிட்டத்தட்ட 66 ரூபா கொடுப்பாங்க.
அந்த சர்வேவை இது எடுக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். இதில் என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க இல்லைங்களா டீட்டெயில்ஸு, அதை அப்புறம் இல்லைனா வந்து கன்சியூமர் ப்ராடக்ட்ஸு, எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸு, அப்புறம் வந்து நீங்கள் வேலை செய்கிற ஜாப் பற்றி நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து நிதானமாக பொறுமையாக கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட்டை கரெக்டாக க்ரெடிட் பண்ணுருவாங்க. அப்படி தான் நான் இது எல்லாத்தையும் சம்பாரித்தேன். அப்புறம் ஆஃபர்ஸ்ன்னு இருக்குது. இந்த ஆஃபர்ஸ்குள்ளே போய்ட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா பண்ணிங்கன்னா, இந்த பாருங்கள், இப்போ மேட்டோமின்னு ஒன்று இருக்குங்களா, இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இப்போ இந்த இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 10 கிளிக் சென்ஸு, இந்த சர்வே முடிச்சிங்கன்னா வந்து 28 கிளிக் சென்ஸு. அதாவது 28 கிளிக் சென்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிளிக் சென்ஸ்ன்றது 1 சென்ட்டு. அப்போ 28 கிளிக் சென்ஸ்னால் $0.28, 300 கிளிக் சென்ஸ்னால் $3.17, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் முடிக்கலாம். டாஸ்க்குன்றது என்னன்னா இது கொஞ்சம் விவகாரமானதுங்க. இதில் வந்து எப்படின்னா உங்களை வந்து எடை போடுவாங்க. நீங்கள் வந்து 70%, 60%, 80% எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு அப்படின்ற பார்த்து தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஆன்லைன் ஜாப்ஸ் நிறையா வரும். இந்த கிளிக்ஸ் கிரிட்டுன்னு ஒன்று இருக்குங்க. இது என்னென்னா ஒரு சும்மா ஒரு சீட்டு கிளிக் போடுற மாதிரி தான், ஒரு லாட்ரி மாதிரி தான். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இது ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் ஒரு திருப்பி அந்த பூனை படத்தை கிளிக் பண்ண சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 10 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இப்போ நமக்கு லாட்ரி அடிச்சுதா இல்லையான்னு பார்ப்போம். க்ளோஸ் பண்ணோம்னா ஒன்றுமே வரல, நம்ம வின் பண்ணல, அவ்வளோதான். வின் பண்ணால் நமக்கு இங்கே காசு ஏறி இருக்கும், அவ்வளோதான். அட்வர்டைஸ் இதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க கிளிக் சென்ஸு. ரொம்ப ஈஸி, சிம்பிளாக சம்பாதிக்கிறது என்ன வழிங்க. இந்த சர்வே முடிக்கிறது ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 2 சர்வே முடித்தா கூட $2ங்க. $2 சம்பாரிச்சிங்கன்னா 120 ரூபா. ஒன்றுமே பண்ணாமல் ஒரு வீட்டில் இருந்தபடியே ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் $2 சம்பாரிச்சிடலாம். அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 5000 ரூபா கிட்ட நீங்களே சம்பாரிச்சிடலாம். யாருக்கிட்டையும் நீங்கள் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. கிளிக்சன்ஸில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் www.clicksense.com இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பேன். அதான் கிளிக்சன்ஸோட வெப்சைட்டோட லிங்க்கு. மற்றும் இன்னொரு வீடியோவில் நான் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி பல வெப்சைட் இருக்குது, அதை நான் பின்வரும் காலங்களில் ஒன்று ஒன்றா டிஸ்கிரைப் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.